இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
திருச்சி அரியமங்கலத்தைச் சேர்ந்தவர் கேபிள் சேகர். அதிமுக பகுதி செயலாளராக இருந்தவர். இவரது மனைவி கயல்விழி மாநகராட்சி முன்னாள் councillor, அதிமுக மகளிரணி நிர்வாகியாக உள்ளார். சேகரும் அவர் அண்ணன் பெரியசாமியும் அரியமங்கலத்தில் கேபிள் டிவி தொழில், பன்றி வளர்ப்பு தொழிலை கூட்டாக செய்தனர். பெரியசாமி இறந்த பிறகு மொத்த பிசினஸையும் சேகர் தன்வசமாக்கிக் கொண்டார். கேபிள் சேகர் என சொல்லும் அளவுக்கு சேகர் பிரபலமானார். இதனால் இரு குடும்பத்துக்கும் பகை ஏற்பட்டது. 2011இல் சேகர் கூலிப்படையால் வெட்டி கொலை செய்யப்பட்டார். பெரியசாமி குடும்பம்தான் தீர்த்து கட்டியது என சேகர் மனைவியும் பிள்ளைகளும் உறுதியாக நம்பினர். இரு குடும்பத்துக்கும் பகை மேலும் தீவிரமானது. சேகர் மகன் முத்துக்குமாருக்கும் பெரியசாமி மகன்களுக்கும் அடிக்கடி மோதல் நடந்து வந்தது. 2021இல் பெரியசாமி மகன் சிலம்பரசன் வெட்டி கொலை செய்யப்பட்டார். இதில் முக்கிய குற்றவாளியாக முத்துக்குமார் சேர்க்கப்பட்டார். இந்நிலையில் திருச்சி அரியமங்கலம் SIT bus நிறுத்தம் அருகே காலை 11 மணிக்கு முத்துக்குமார் நின்றிருந்தார். சிலம்பரசனின் சகோதரன் லோகநாதனும் இன்னும் சிலரும் துப்பாக்கி அரிவாளுடன் முத்துக்குமாரை தாக்க வந்தனர். அதை பார்த்ததும் பயந்து போய் முத்துக்குமார் தப்பியோட முயன்றார். ஆனால் ஆசாமிகள் விரட்டிச் சென்று சரமாரியாக வெட்டிக் கொன்றனர். இறந்த பிறகும் ஆத்திரமடங்காமல் முகத்தை வெட்டி சிதைத்துவிட்டு தப்பியோடினர். அரியமங்கலம் போலீசார் முத்துக்குமார் உடலை கைப்பற்றி பிரேத பரிசோதனைக்காக திருச்சி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். சம்பவம் நடந்த இடத்தில் உள்ள சிசிடிவி கேமராவில் பதிவான காட்சிகளை வைத்து போலீசார் விசாரணை நடத்தினர். சிலம்பரசன் கொலைக்கு பழிக்கு பழி வாங்குவதற்காக முத்துக்குமாரை லோகநாதன் கொலை செய்துள்ளார் என தெரியவந்தது. கொலையாளிகளை போலீசார் தேடி வருகின்றனர். பட்டப்பகலில் அதிமுக மாஜி councillor மகன் கொல்லப்பட்ட சம்பவம் திருச்சியில் பரபரப்பை ஏற்படுத்தியது.